என்னது, இந்த மனுஷனோட உடம்புல ஒரு துளி சதை கூட இல்லையா? யார் இவர்? உலகத்தில் பார்த்தீங்கன்னா பல பேர் இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, உடலில் இருக்கக்கூடிய கொழுப்புகள் எல்லாம் குறைச்சிட்டு கொஞ்சம் ஸ்லிம்மாக ஆரோக்கியமாக வாழணும்னு நினைக்கிறாங்க. இதுக்காகவே பல பேர் பார்த்தீங்கன்னா ஜிம், டயட், உடற்பயிற்சின்னு சொல்லிட்டு நிறைய சிகிச்சைகள் கூட எடுத்துட்டு வராங்க. நிறைய விளையாட்டுகள் வந்துட்டு விளையாடுறாங்க. ஸ்லிம்மாக மாறுறதுக்கு பல விதமான முயற்சி எடுக்கிறாங்க. ஆனால் இப்படி ஸ்லிம்மாக வாழ்கிறதே ஒரு நோயாக இந்த மனுஷனுக்கு இருக்குது. இந்த நோயினால் பாதிக்கப்பட்டு இந்த மனுஷன் பல விதமான சிகிச்சை மேற்கொண்டு நிறைய முயற்சி எடுத்துகிட்டு வராரு. அண்ட் இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரிட்டனை சேர்ந்த ஒலிம்பிக் பாராசைக்கிள் வீரரான டிம் ஸ்டானிபோர்ட் அப்படிங்கிறவர் தான். ஒரு சதை குறைபாடு நோயால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்காரு இவர். இதை MDP syndrome அப்படின்னு மருத்துவர்கள் தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த உலகில் இருக்கக்கூடிய மக்களில் வெறும் 8 பேர் மட்டும்தான் இந்த நோயால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. இவருக்கு டைப் 2 டயபெட்டிஸ் அறிகுறியும் இருக்கிறதா மருத்துவர்கள் சொல்கிறாங்க. இவர் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே தன்னுடைய மொத்த எடையையும் இழக்க ஆரம்பிச்சிருக்காரு கொஞ்சம் கொஞ்சமாக. அதற்கப்புறமா தான் இவருக்கு டைப் 2 டயபெட்டிஸ் இருக்கிறதுக்கான அறிகுறிகள் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. அதற்கு மருத்துவ சிகிச்சை எடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அண்ட் இவருக்கு காது கேட்கும் திறன் எப்போ தெரியுமா குறைய ஆரம்பிச்சிருக்கு? 10 வயசில் குறைய ஆரம்பிச்சிருக்கு. அப்போ இருந்து இப்போது வரைக்கும் இவருடைய காது கேட்கும் அந்த திறன் வந்து குறைய ஆரம்பிச்சதுலேருந்தே கருவி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. காது கேட்கும் கருவியால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இவருடைய காது இப்போ கேட்டுட்ருக்கு. அதற்கப்புறமா இவருக்கு இந்த மாதிரி ஒரு வினோத நோய் இருக்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த நோய் இவரை முடக்கி போடலை, பலவீனப்படுத்தலை அப்படின்னு நமக்கு தெளிவாக தெரியுது. ஏன் அப்படின்னா இவர் பிரிட்டன் நாட்டுடைய தேசிய பாராசைக்கிளிங் 2011ஆம் ஆண்டு சாம்பியன் ஆகியிருக்காரு. இந்த நோயோடு அவர் ஒலிம்பிக் போட்டிகளில் கலந்திருக்காரு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு சராசரி மனுஷனுக்கு இருக்கக்கூடிய உடல் கொழுப்பில் வெறும் 40% மட்டும்தான் இவருக்கு இருக்குது. இவருக்கு சர்க்கரை நோய் இருக்கிறதுனால உடல் எடையை அதிகரிக்க சர்க்கரை மற்றும் கார்போஹைட்ரேட் உணவுகளை இவர் எடுத்துக்க கூடாது, எடுத்துக்க முடியாது. உடலில் சதை இல்லாத காரணத்தினால சில வேலைகளையும் இவரால் செய்ய முடியாது. இதனால் ஒவ்வொரு முறையுமே இவர் பலவிதமான பயிற்சிகள், அது போக சோதனைகளை செஞ்சதுக்கு அப்புறமா தான் களத்துக்கே போவாராம். இவர் 2006ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஒரு விபத்தில் கார் மேலே மோதி உயிருக்கே ஆபத்தான நிலையில மீட்கப்பட்டு ஹெலிகாப்டர் மூலமாக மருத்துவமனைக்கு எடுத்து செல்லப்பட்டிருக்காரு. அதுக்கப்புறமா குணமடைஞ்சதுக்கு அப்புறமா தன்னுடைய உயிரை காப்பாற்றிய அந்த நிறுவனத்துக்கு 1000 யூரோ தொகையை நன்கொடையாக அளிச்சிருக்காரு இவர். தொடர்ந்து அவருடைய தசை குறைபாடு காரணமாக உடல்ல சில தசைகள் வேலை செய்யாம பலமுறை விபத்துல சிக்கிய இவர் தொடர்ந்து விடாம சைக்கிள் ஓட்டுறதையும் தொடர்ந்து வந்திருக்காரு. நம்ம நம்முடைய உடல்ல இருக்கக்கூடிய கொழுப்பெல்லாம் குறைச்சி ஸ்லிம் ஆகணும், ஃபிட் ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் பாருங்க, இங்க இவருக்கு உடல்ல கொழுப்பே இல்லை, சதையே இல்லை அப்படிங்கிறது தான் பிரச்சனையே. அதனால நிறைய சிரமப்பட்டுட்டு வராரு. உண்மையிலேயே வாழ்க்கை ரொம்ப வினோதமானது தான் இல்லை?